ஐம்பது வருஷம் நாலாயிரம் ஸ்டேஜ் குச்சிப்புடியில் அசத்திய பெண்மணி ஒரு அறுவை சிகிச்சை மூலியமா வாழ்க்கையை புரட்டி போட்டுச்சுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அதுவும் அவங்க ஒரு பிக்கெஸ்ட் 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 டைரக்டரோட மனைவி. யார் அந்த பிக்கெஸ்ட் டைரக்டருங்கிறத நான் கடைசியில சொல்றேன். மேபி நான் போடுற பிஜிஎம்ல நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க யார் அந்த director. ஸோ அந்த பெண்மணியை பத்தி பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம உடம்புல இருக்கிற குறைபாடு என்னைக்குமே ஒரு வெற்றிக்கு தடையா இருக்கவே முடியாது. அதே மாதிரி நம்ம என்னைக்கோ போட்ட விதை எப்பயோ ஒரு டைம் முளைக்கும். அதே மாதிரி நம்ம என்னைக்கோ பண்ண ஒரு விஷயத்துக்கு நம்ம தோய்வடைஞ்சிருக்கும் போது நமக்கு வரக்கூடிய ஒரு சின்ன விருது கூட அது உச்சத்துக்கு கொண்டு போய் விடும். அப்படிப்பட்ட சம்பவத்துக்கு இது ஒரு நல்ல எக்ஸாம்பிளா இருக்கும்னு நினைக்கிறேன். அது வேற ஒண்ணுமே இல்லை. ஐம்பது வருஷமா நாலாயிரம் ஸ்டேஜ் குச்சிப்புடியில அசத்திய பெண்மணிக்கு ஒரு முதுகுல முதுகுல சின்ன கட்டினால ஆபரேஷன் சொல்லி போயிருக்கவங்களுக்கு ஆபரேஷன் தவறா நடந்ததுனால இடுப்புக்கு கீழே எல்லாமே செயலிழந்து போச்சு. அது அவங்க வாழ்க்கையை புரட்டி போட்டுச்சு. எட்டு வருஷமா வீல் சேர் மட்டும்தான் அவங்களோட உலகமா இருந்துச்சு. பிக்கெஸ்ட் இருந்த டைரக்டருக்கு அது பெரிய அடியா இருந்துச்சு. நாலாயிரம் ஸ்டேஜ் பார்த்த அந்த பெண்மணிக்கு மிகப்பெரிய அடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப டவுனா இருந்துச்சு. ஆனா அவங்களோட காதல் குறையவே இல்லை. அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் யாருன்னா, நான் அந்த director என்ன பண்ணாரு அப்படிங்கிறத நான் தனியா சொல்றேன், இல்ல அந்த டைரக்டருக்கு தனியா வீடியோவை போடுறேன். ஸோ அப்படி தோய்வடைஞ்சுக்கிட்டு இருந்த அந்த பெண்மணிக்கு அவங்க உடம்புல தோய்வு இருந்தாலும் கணவர் கொடுக்குற அன்புல மிகச்சிறிய உயரத்துல இருந்தாலும் மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்துச்சு. அது வேற ஒண்ணுமே இல்லை, நம்ம கவர்மெண்ட் கொடுத்த கலை மாமணி விருது அந்த பெண்மணிக்கு போய் சேர்ந்துச்சு. எப்போ ஐம்பது ஸ்டேஜ் ஏறி நாலாயிரம் ஐம்பது வருஷமாகி நாலாயிரம் ஸ்டேஜ் ஏறின பெண்மணிக்கு அவங்க தோய்வு இருந்திருக்க நேரத்துல அந்த கலைமாமணி விருது கிடைச்சிச்சு. அந்த கலைமாமணி விருது அவங்க வாங்கும் போது அந்த மேடையில தன் கணவரோட நிற்கும் போது அவங்க உணர்ச்சியை வெளிப்படுத்தின விதம் இருக்குல்ல, உண்மையிலே வேற லெவல். உண்மையிலேயே தான் சொன்ன, உடம்புல இருக்க குறைபாடுகள் என்பது ஒரு டாட் பாயிண்ட் அளவு தான். ஆனா நம்ம செயலை, நமக்கு பிடிச்ச செயலை ரெகுலரா எப்பவும் சிரிச்சுக்கிட்டே ரொம்ப சந்தோஷத்தோட பண்ணா அது நமக்கு தோய்வடையும் போது கிடைக்கிற மிகப்பெரிய விருதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சோ நான் வேற யாருமே சொல்லல, jayapriya. இவங்க இன்னும் தெரியலையா? நான் சொன்ன மாதிரி the biggest the biggest biggest director யாரு தெரியுமா? கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அப்படின்னாலே கீழே அவரோட சைனே சொல்லும் vikraman. ஸோ எஸ், விக்ரமனோட மனைவி அவங்க தான் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல மூணு நாளைக்கு முன்னாடி கலைமாமணி விருது வாங்கினாங்க. அந்த அறுவை சிகிச்சை நடந்ததும் அந்த பெண்மணி jayapriya அவங்களுக்கு மட்டும் அவங்களுக்கு தான். அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் அவங்க எட்டு வருஷமா அந்த வீல் சேர்ல மட்டுமே அவங்க வாழ்க்கையை நகர்த்தினாங்க. ஸோ இது எல்லாமே நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம லைஃப்ல அப் டவுன் வரும். ஸோ எதையுமே நம்ம ஈக்குவாலிட்டியா கொண்டு போனோம் அப்படின்னா வேற லெவல்ல இருக்கும். நான் vikraman சாரை பத்தி அவங்க மனைவிக்கு அவர் எவ்வளவு மெனக்கெடல் பண்ணாங்க, அவர் படத்துல மட்டும் காதல் இல்லை, அவர் உண்மையிலேயே ஒரு காதலுக்கு சிற தலை சிறந்த ஒரு மனுஷன் அப்படிங்கிறதுக்கு நான் தனியா ஒரு வீடியோவை போடுறேன். ஸோ இது மாதிரி.